அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதியிலையும், செவ்வாய் பகவான் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியிலையும், புதன் பகவான் எந்த மாற்றமும் இல்லாம அங்கே விருச்சகத்திலே இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதியிலையும், குரு பகவான் வக்ர பெயர்ச்சியாக டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியும் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் அங்கங்கே அப்படியே சனி பகவானானவர் மீனத்திலையும், ராகு பகவானானவர் கும்பத்திலையும், கேது பகவானானவர் சிம்மத்திலையும் இருக்கார். எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த கிரக பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அரசியல் ரீதியான விஷயங்கள் இப்ப நடக்குது அப்படிங்கிறது. இப்ப சூரியன் பெயர்ச்சி ஆவதற்கு முன் வரையும் எந்த பாதிப்பும் இருக்காது. அரசாங்க ரீதியாகவோ எல்லாம் கட்டுக்குள் இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொன்னேன்ல டிசம்பர் 14, அதாவது மார்கழி மாத பலன்கள்ல இதை பத்தி ரொம்ப தெளிவாவே சொல்லுவேன். அந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியா பெரிய மாற்றங்கள், ஒரு புரட்சி, இல்லாட்டி தேவையில்லாத விஷயங்கள், அரசாங்கம் தலைகுனியும் அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் பகவான் மார்கழியில வரும்போதுல வக்ர குருவின் பார்வையிலும் சனி வக்ரம் பெற்று பார்க்கும், அப்புறம் சனி நார்மலாகவும் பார்க்கும். அப்படி பார்க்கும் போதுல நிச்சயம் காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது பாதிப்பு, ஒண்ணு காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு பேரோ, இல்ல ஏதாவது மாட்டிக்கிட்டாங்க, அதாவது அந்த செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் சீருடை பணியாளர்களாக இருப்பவர்கள் ஏதோ ஒரு ரூபத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கிடைக்கும். இல்லாட்டி அவங்களுக்கே ஏதாவது பாதிப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் நடக்கும். ஸோ இந்த அமைப்புகள் பொதுவா உலக ரீதியா இப்போ 12 ராசிகளுக்கும் அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகளையோ இல்ல நல்ல யோக பலன்களையும், ஏன்னா கெட்டவன் கெட்டில் கெட்டிலும் ராஜயோகம்னு இருக்கு. ஸோ கெட்டு போற அமைப்புகளால எதுவும் ராஜயோகங்கள் எதுவும் 12 ராசிகளுக்கு இருக்கா அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராசியாதிபதி வக்ரமா இருக்கிறார் அப்படிங்கிறத முதல்ல கவனம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ராசியில சூரியன் வராரு செவ்வாய் வராருங்கிறத யோசிச்சா போதும், சரிங்களா? இந்த அமைப்பானது ஒண்ணு உங்களுக்கு பாதிக்கணும், இல்ல உங்க தந்தைக்கு பாதிக்கணும். ஏன்னா குரு வக்ரம் ஆயிட்டார், நீங்க பாதிக்கப்பட்டீங்க. ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது இருக்கார், அந்த 9ஆம் அதிபதி ராசியில வந்துட்டார். சோ நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற பிரச்சனை வீட்டுக்குள்ள வந்துடும், தந்தைக்கு மகனுக்கும். சோ தனுசு ராசி குழந்தைகள் வீட்டுல இருந்தாவே முதல்ல தந்தையானவர் வீட்டை விட்டு வெளியில போயிருங்க, இல்ல தனுசு ராசி குழந்தைகளை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிருங்க, தப்பே கிடையாது.
ஏன்னா ரெண்டு பேர்ல யாருக்கோ ஒருத்தருக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். ஒருவருக்கு ஒருவர் மாத்தி மாத்தி செவ்வாயும் சேர்ந்து வந்துடுறாரு. அப்ப சண்டை போடுறது, அதாவது பாருங்க, அப்பா பையன் பேரன் 3 பேரும் ஒரு இடத்துல இருக்க மாதிரி. தனுசு ராசி, ராசிக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய், அவர் வந்து 9ஆம் அதிபதி சூரியன், 3 பேரும் ராசியில வந்து உட்கார்ந்துட்டாங்க. அப்ப 3 பேருமே நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலையை ஏற்படுத்தும், கலகத்தை உருவாக்கும். ஏன் கலகத்தை உருவாக்கும்? இவங்க 3 பேருமே தனுசு ராசிக்கு சனியோட பார்வை பெறதுனால கலகத்தை உருவாக்குற மாதிரி. அவங்க 3 பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு கரெக்டா இருக்குங்க. அதே மாதிரி சனி 10ஆம் பார்வையா பார்த்துருவாருங்க. கலகத்தை உருவாக்குறதுக்கு நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற அந்த போட்டி பொறாமை குணத்தையும் ஈகோயிஸ்டிக்கான தன்மையும் வளர விடும். அதாவது 2-3 பேரும் ஒரு இடத்துல இருந்தா நீ பெரியவனா நான் பெரியவனா நினைச்சுக்கிட்டு உங்களுடைய வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சியை தடுக்கும். சனி 4ஆம் இடத்துல இருந்து குடும்ப வளர்ச்சியை தடுக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு தனுசு ராசினர் வீட்டுக்குள்ள போனாவே அமைதியா வாயை இறுக்கி முடிக்கிறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறவங்களா இருந்தா, ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கோமா, அப்ப வீட்டுக்குள்ள போகும்போதுல அமைதியா தான் இருக்கணும். இது தாத்தா மகன் பேருன்னு இருக்கும்போது, அப்பா பையனா இருக்கும்போதுல அப்ப அமைதியா தான் இருந்தாங்க, வேற வழியே இல்லை. காரணம் என்னன்னா அந்த சண்டை வந்து ரொம்ப விகாரமா நடக்கும், வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்ற அளவுக்கு நடக்கும். இந்த இப்ப படத்துல எல்லாம் பார்த்திருப்போம், நிறைய பேர் முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்து விடுவாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி நேரத்துல தான் தான் பெற்ற தந்தையை வந்து முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்து விடுற அமைப்பு. எனக்கு 9ல கேது, அப்பா ஏமாந்துட்டாரு. அது யாரால ஏமாந்தார்? தன்னால், தனுசு ராசியினரால் ஏமாற்றப்பட்டார் அப்படிங்கிற அமைப்பு. அதே மாதிரி நீங்க ஹாஸ்டல் போவீங்க, தனுசு ராசி குழந்தைகளா இருக்கும் பட்சத்தில் தந்தையை கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்து விடுவீங்க பசங்களை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சர்வ சாதாரணமா பிரிவினை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி உடல் பாதிப்பாகுது, அப்படி ஆகுது, இப்படி ஆகுது அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். மேபி ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் எது வேணாலும் நடக்கலாம். ஏன்னா வக்ரகுரு ராசியில சூரியன், தந்தையின் பொறுப்புகள் அனைத்தையும் தனையன் பார்க்கிறேன் அப்படிங்கிற அமைப்பு. செவ்வாயோட சேர்க்கை 12ஆம் அதிபதி ராசியில. முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசியினர்கிட்ட வண்டி வாகனங்கள் ரொம்ப பயன்படுத்துறத குறைச்சிக்கோங்க. குழந்தைகள் தனுசு ராசிகளாக இருக்கும்போது வண்டி வாகனத்தை அப்பா அம்மா கொடுக்காதீங்க. எனக்கு பைக் வேணும் அப்படின்னு கேட்கறாங்கன்னா ஒரு 5 மாசம் போட்டும்பா, 2 மாசம் போட்டும்பா அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு தள்ளி போடுங்க. தள்ளி போடுறது தான் நல்லது. இல்லாட்டி அதனாலே பல வில்லங்கங்களும் பல இம்சைகளையும் கொடுக்கும். சரிங்களா? என்னையா நல்லதே சொல்ல மாட்டேன்னா காரணம் என்ன, ராசியாதிபதி வக்ரங்க. நான் என்னங்க பண்ண முடியும்? ராசியாதிபதி வக்ரங்க முதல்ல உங்களுக்கே ஏதோ ஒரு குறை இருக்கு அப்படிங்கிற அமைப்பு, அந்த அமைப்புகளால் தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? திருமண அமைப்பு இந்த காலகட்டத்துல கைகூடி வரும். அந்த திருமண அமைப்புமே நீங்க இறங்கி போய் பண்ணிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். கேட்டோடனே கொடுக்க மாட்டாங்க, கட்டாயப்படுத்துற மாதிரி இருக்கும், கெஞ்சுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில போய் தான் திருமணமே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, மருத்துவ செலவு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, இல்ல மருத்துவர்களாலேயோ ஏதாவது பாதிப்பு ஏற்படும். நீங்க வாலண்டியரா போய் ஏதாவது ஒரு மருத்துவரை சண்டை போடுற மாதிரி, இல்ல வீட்டுக்கு பக்கத்துல யாராவது மருத்துவரோ டைலரோ சித்தர்களோ இருந்தா அவங்களோட பிரச்சனை பண்ணிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நிதானம் பண்ணிட்டு போனீங்கன்னா நல்லது. சித்தர் சமாதி உள்ள கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த காலகட்டத்துல தேவையில்லாத வாக்குவாதம் அங்கக்குள்ளெல்லாம் வளர்ற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கங்க இந்த காலகட்டத்துல. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு ஆன்மீகம் தான் இயல்பாவே இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல ஆன்மீகத்தை விட்டு அரசியலுக்கு போயிருவீங்க. ஆன்மீகத்தை விட்டு அரசியலுக்கு போறீங்கன்னா, நான் வந்து இப்ப நடைமுறையில இருக்க அரசியல்னாவே எங்க லைன்ல, இந்த ஜோதிட லைன்ல அரசியல் எப்படின்னா தீவிரத்தன்மையா போயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி. இதுக்காண்டி இதை நீ பண்ணு, இப்ப இன்னும் இல்லை, இப்ப வந்து நீ ஹிந்துவா இருந்தா இதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. தீவிரத்தன்மை, அதாவது இதுக்காண்டி இதை பண்ணு, இதுக்காண்டி அதை பண்ணு அப்படி சொல்லி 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 ஒரு கலவரத்தை உருவாக்குற அளவுக்குள்ள ஆளா நீங்க மாற்றப்படுவீங்க மூல நட்சத்திரக்காரர்கள். ஸோ இந்த காலகட்டத்துல மூல நட்சத்திரக்காரர்கள் அறிவை பலர் பயன்படுத்திக்குவாங்க. மூல நட்சத்திரக்காரரோட திறமையை பலர் பயன்படுத்திக்குவாங்க. யாரோ ஒருத்தர் வளர்றதுக்கு நீங்க வந்து உங்களை வந்து தாழ்த்திக்கிட்டு, அதாவது நீங்க செயல்பாடுகள், உங்களோட செயல்பாடுகள் பூரா அவங்கள வளர்த்து விடுறதுக்காண்டி இருக்கும். அது உங்களை தாழ்த்திக்கிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியாது. யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். மூல நட்சத்திரக்காரர்களை இந்த காலகட்டத்துல யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்க. ஸோ உங்களை யூஸ் பண்ண விடாம நீங்க தான் பாத்துக்கணும். சரிங்களா? எதுக்கும் ஆசைப்படாதீங்க. முதல்ல இந்த காலகட்டத்துல நீங்க ஆசைப்பட்டீங்கன்னாவே பயங்கரமா உங்களை யூஸ் பண்ணிடுவாங்க. நீங்க ஆசைப்படுறீங்கன்னு தெரிஞ்சாவே நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. இல்லாட்டி எல்லா பாதிப்பும் வந்துடும். குறிப்பா குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே பல பிரச்சனைகள் வந்துடும். சமூக ரீதியா இந்த காலகட்டத்துல தயவு செஞ்சு நீங்க போகாதீங்க. சூரியன் ராசியில வரும்போது சமூகத்தோட உங்களை ஒருங்கிணைக்க வைக்கும். அப்படி ஒருங்கிணைஞ்சு போனீங்கன்னா குடும்பம் பாதிக்க வைக்கும். குடும்பம் பாதிச்சுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா சமுதாயம் உங்களை பேச ஆரம்பிச்சிடும். சமுதாயம் பேச ஆரம்பிச்சுன்னா அப்புறம் சமுதாயத்தை விட்டு விலகி போயிருவீங்க. ஸோ எல்லாத்தையும் யாரோ ஒருத்தருக்காண்டி பண்ணி குடும்பமும் போச்சு, சமுதாயத்துல இருந்த மரியாதையும் போச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். வருமானம் இதெல்லாம் நான் பொருளாதார ரீதியா இங்க பேசவே வரல. உங்களோட சுய ஐடென்டிட்டியை, இப்ப சம்திங் உங்க பேர் வந்து எக்ஸ்ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எக்ஸ் வந்து அவர் குடும்பத்தை எல்லாமே பார்த்துக்கிட்டாரு, நல்லா பண்றாரு, சமுதாய ரீதியா ஒரு நல்ல மனிதன் அப்படின்னு இருந்த காலம் போய் எக்ஸ் எப்பவும் போல சம்பாதிச்சுட்டு இருக்காரு, அவர் குடும்பத்தை பாக்குறதுக்கு எல்லாமே சரியா தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவர் குடும்பத்தை பார்க்கல, சமுதாய ரீதியா ஒரு அசிங்கமான பேர் எடுத்துட்டு அந்த சமுதாயத்தை விட்டு புறக்கணிக்கப்படுறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கங்க. உங்களுடைய ஐடென்டிட்டியை இழக்கிற நேரம் இது அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி வேற எந்த பாதிப்பும் வராது உங்களுக்கு, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி 12லயும் ராசியில 12ஆம் அதிபதியும் வக்ரகுருவும் இருப்பது வந்து மருத்துவ செலவுகளை குறிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தேவையற்ற மருத்துவ செலவு, குறிப்பா ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கிறவங்க, அந்த சுகர் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. உடம்புல ராஜ உறுப்புகள்னு சொல்ற குடல், கணையம், அந்த லிவர் சம்பந்தப்பட்ட பகுதிகள், மூளை சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பாதிப்பு ஏற்படும். அதாவது இதெல்லாம் முக்கியம், மஸ்ட். அப்படி இதயத்தை நான் இழுக்கவே இல்லை. ஏன்னா ராசியில சூரியன் வரனால அதுக்கு பாதிப்பு வராது. குரு வக்ரமாயி ராசியை தொடர்பு இதெல்லாம் குரு ராஜ கிரகங்கள், ராஜ உறுப்புகள். இதெல்லாம் குரு இருந்தாதான் செயல்படும். லிவரு, குடலு, ஸ்டொமக் எல்லாமே இந்த தொண்டைக்கு கீழே அந்த போற அந்த ஈசோபேகஸ் பகுதி, இது எல்லாமே அந்த குருவோட ஆதிக்கத்துக்கு உட்பட்ட பகுதிகள். இந்த குரு கடுமையா பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ ரொம்ப ரொம்ப கவனத்துடனும் எச்சரிக்கையாகவும் இருங்க. லிக்கர் பழக்கம் உள்ளவங்க எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கு. பயமுறுத்துறதுக்காண்டி சொல்ல வேணா, குரு வக்ரமாயி ராசியை பார்க்கறதுனால ஆறாம் அதிபதி 12ல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் உங்க நட்சத்திர அதிபதியும் 12ல இருக்கிறதுனாலையும் 12ஆம் அதிபதி ராசியில இருக்கிறதுனாலையும் உடல்நல பாதிப்பு ஏற்படுத்தும். செவ்வாய் அஸ்தமிக்கப்படுறதுனால ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட இது இருக்கிறவங்க கொஞ்சம் உடம்ப கவனமா பார்த்துக்குங்க. ப்ரெஷரு, எலும்பு, பல் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களாம் கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு வேற எதுவும் நெகட்டிவான விஷயங்கள், பொருளாதார ரீதியா அப்படி நடக்கும் இப்படி நடக்கும், வேலை பார்க்குற இடத்துல இப்படி நடக்கும், அதெல்லாம் இல்லை. உங்க உடம்ப நீங்க கவனமா பார்த்துக்கிட்டாவே போதுமானது. ஆசிரியர் பணியில இருக்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் வேலை பணி சரியா இருக்காது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இன்னும் சொல்ல போனா தேவையில்லாத உயர் அதிகாரிகளை பகைச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை நீங்களே திரும்பவும் பின்வாங்குவதற்கு உண்டான வேலைகளை பார்த்துக்காதீங்க. சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி சூரியன் 12ல இருப்பார் 14 வரையும். ஸோ 14 வரையும் கொஞ்சம் அடக்கி வச்சா போதுமானது. டிசம்பர் 14 முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாமே சாதகமான தன்மைக்கு வரும். எல்லாமே நினைச்ச காரியங்கள் நினைச்ச மாதிரி கைகூடி வரும். சக்சஸை நோக்கி போவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். டிசம்பர் 14 வரையும் வெளிநாட்டுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணவங்களா இருந்தா அது ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் 14க்கு அப்புறம் எந்த ஒரு வேலையும் பாருங்க. வேணா நம்ம எடுத்து வைக்கிற முயற்சிகள் சக்சஸ் ஆகணும். நம்ம நியாயமான கரெக்டான ஆட்களை போய் பிடிக்கணும். அப்ப நியாயமான கரெக்டான ஆட்கள் எப்போ வருவாங்க? நம்ம சூரியனா இருக்கும் போதுல, நம்ம ராகுவா இருக்கும் போதுல வரமாட்டாங்க. அதே மாதிரி வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் சில பிரச்சனைகளையும், அதாவது உங்களோட இடத்த மற்றவங்க ஆக்கிரமிப்பு பண்ற மாதிரி அமைப்பு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதை கொஞ்சம் கவனம் பண்ணி எப்படி வெளியில கொண்டு வர்றது அப்படிங்கிறத பாருங்க. தாயாருடைய உடல்நிலையும் தந்தையாருடைய உடல்நிலையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. தாய் தந்தையர் இந்த காலகட்டத்தில் பணத்தை கொடுத்து ஏமாறும் அமைப்பு உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. உத்திராட நட்சத்திரக்காரர்களின் தாய் தந்தையர் ஏமாறாம பாத்துக்கிறது உங்களோட கடமை. அதே மாதிரி திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மூணாவது நபரால் உங்கள் குடும்பம் பிரிவினையை ஏற்படுத்தும். டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் போகும். அதாவது சேர்ந்து இருக்க முடியாத தன்மையை யார் உருவாக்குவா? குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து வக்ரமாயி பார்த்து உருவாக்குறாரு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணிக்கிட்டாவே போதும், எந்த பாதிப்பும் இருக்காது. குடும்பத்துல முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருங்க. குறிப்பா மனைவி கிட்ட பேசாதீங்க. பேசினாலே பிரச்சனை பெருசாயிரும். அப்படி பிரச்சனை பெருசா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே உங்களுக்கு சாதகமற்ற தன்மையிலையும் அவங்களுக்கு சாதகமான தன்மையிலையும் அவங்க பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரியும் ஆயிரும். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. பொருளாதார ரீதியா எந்த குறையும் வராது இந்த காலகட்டத்துல. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடார்ச்சனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.